ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தனுஷ் மற்றும் நயன்தாரா இவங்களோட பிரச்சனை தாங்க இன்றைக்கி யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர் இது போன்ற இணையதளங்களில் ஃபயர் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை ஓகே பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. தனுஷ் ஃபேன்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா கீழே தனுஷ்னு கமெண்ட் பண்ணுங்கள். நயன்தாரா ஃபேன்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா கீழே நயன்தாரான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய சின்ன சப்போர்ட் தான் நான் அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டூ தௌசண்ட் எயிட் ஜவஹர் அவரோட டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக், அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சினிமோட்டோகிராஃபி சித்தார்த் அப்படிங்கிற ஒரு அழகான காம்பினேஷனில் தனுஷ் மற்றும் நயன்தாரா ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த யாரடி நீ மோகினி இந்த ஒரு மூவியை வந்து நைன்டிஸ் கிட்ஸ் யாருமே வந்து மறந்துருக்கவே மாட்டாங்க. அதில் காட்டப்பட்ட ஒன் சைடு லவ்வாக இருந்து டூ சைடு லவ்வாக கன்வெர்ட் ஆகிற மாதிரி ஒரு மூவி. இதில் காட்டப்படுற காட்சிகள் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கும். அதில் வரக்கூடிய சாங்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்கும். வெண்மேகம் பஞ்சாக உருவானதோ அந்த சாங்ஸாக இருக்கட்டும், எல்லா சாங்குமே வந்து நைன்டிஸ் கிட்ஸுக்கு வந்து ஒரு ஸ்வீட்டான ஒரு மெமரபிள் சாங்ஸாக இருந்திருக்கும். ஸ்வீட்டான மெமரபிள் சீன்ஸாக இருந்திருக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நைன்டிஸ் காலகட்டத்தில் நைன்டிஸ் கிட்ஸோட லவ்ஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. மோஸ்ட் ஆஃப் எனக்கும் கூட அப்படி தான் இருந்திருக்கு. ஸோ வந்து இது வந்து மறந்துருக்கவே முடியாது. அந்த காலகட்டத்துலேருந்தே தனுஷும் நயன்தாராவும் ஒரு பிக்கஸ்ட் டீப் ரிலேஷன்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தாங்க இருந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தனுஷ் அவர்களும் நயன்தாரா அவர்களும் அவங்களோட தனிப்பட்ட திறமையால் அவங்களோட வளர்ச்சியை நோக்கி போய் கொண்டே இருக்கிறாங்க. தனுஷ் அவர்களும் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் சினிமாவில் இருந்து பாலிவுட்டுக்கு போகிறாரு, பாலிவுட்டில் வந்து ஹாலிவுட் போகிறாரு, ஹாலிவுட் வரைக்குமே ஒரு நல்ல ரீச் கொடுத்துட்டு வராருங்க. அவரோட நடிப்பில் வெளியான மாரியாக இருக்கட்டும், அசுரனாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஒரு சில மூவிகள்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ராங் கேரக்டரை வந்து அவர் வெளிப்படுத்திப்பார். தமிழ் சினிமா திரையுலகிலே ஒரு ஒப்பற்ற நடிகராக வந்து அவர் வந்து விளங்கியிருக்காரு. ஆரம்ப காலகட்டத்தில் இவரெல்லாம் வந்து நடிகரா, இந்த ஃபேஸ் கட்டெல்லாம் அவங்க வந்து சினிமாவில் பார்த்து ரசிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் பல எதிர்மறையான விமர்சனங்களாக வைக்கப்பட்ட நேரத்திலும் தன்னோட தனிப்பட்ட திறமையை வளர்த்துக்கிட்டு அது மூலியமாக தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி இன்னைக்கு அவரை தலை மேலே வச்சு கொண்டாடுற ஒரு ரசிகர்களை அவருக்குன்னு வச்சிருக்காரு அப்படின்னா அது வந்து தனுஷுக்கு நிகர் தனுஷ் மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தாங்க ஆக்ட்ரஸ் நயன்தாரா. அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிளாமரஸ் குயின் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்களோட சாங்ஸாக இருக்கட்டும், மூவிஸாக இருக்கட்டும், அவங்களோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், அதாவது பார்த்தோம் அப்படின்னா ஒரு டக்குன்னு ஸ்க்ரீனில் வந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு இளைஞராக இருந்தாலும் அவரோட அழகுலையும் சரி, அவங்களோட ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன்லையும் சரி, அவங்க ஸ்மைல்லையும் சரி, அவங்க பியூட்டிலையும் சரி பார்த்தோம் அப்படின்னா டக்குன்னு அட்ராக்ட் ஆகக்கூடிய ஒரு அப்பியரன்ஸை வந்து ஸ்க்ரீனில் கொடுத்து ஒரு திறமையை வெளிப்படுத்தி அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஒரு பொசிஷனுக்கு போனதுக்கப்புறம் நான் வந்து இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு காட்சிகள்லாம் வந்து நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏகன் படம் இந்த மாதிரி ஒரு படங்கள்லாம் தாண்டினதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்பவே ஒரு டவுனுக்கு போயிடுறாங்க. ராஜா ராணி மூவி மூலிமா திரும்ப வந்து ஒரு கம்பேக் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த நானும் ரவுடி தான் அந்த படத்தோட தயாரிப்பாளர் தனுஷ் தான் அப்படிங்கிறது வந்து இங்கே சில பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. அந்த படத்தை தயாரித்த தனுஷ் அதுதான் இப்போ வந்து பிரச்சனையாகவே போய்கிட்டு இருக்குங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நானும் ரவுடி தான் மூவியை வந்து தனுஷ் அவர்கள் வந்து தயாரிக்கிறாரு. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொடுக்கப்பட்ட டைம் ஷெடியூல் வந்து வேறு, ப்ராஜெக்ட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ண அமௌண்ட் வந்து வேறு. இது எல்லாமே வந்து டோட்டலாக வந்து கொலாபரேஷன் ஆகி டோட்டலி வந்து சேஞ்ச் ஆகுது. இதுக்கு வந்து டிரெக்ஷனுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணுற நபர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தற்போது நயன்தாராவுக்கு ஹஸ்பண்டாக இருக்கக்கூடிய விக்னேஷ் சிவன் தாங்க வந்து இதோட டைரக்ஷன். நானும் ரவுடி தான். அந்த ப்ராஜெக்டை வந்து விக்னேஷ் சிவன்கிட்ட ஒப்படைக்கும் போது கொடுத்த டைம் ஷெடியூல் வந்து நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் ஏற்படுற லவ் கெமிஸ்ட்ரி இது மூலியமாக வந்து டைம் ஷெடியூல் வந்து எக்ஸ்பெண்ட் ஆகுது. முப்பது கோடி ரூபா ப்ராஜெக்ட் வந்து அறுபது கோடியாக வந்து மாறுது. அதுக்கப்புறம் வந்து தனுஷ் அவர்களும் சரி ஓகே மூவி வந்து நல்லபடியாக வந்தால் போதும், மூவி நல்லபடியாக முடிஞ்சால் போதும் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து விட்டு கொடுத்து போயிடுறாங்க. எல்லாத்தையுமே தாண்டி வந்து மூவி வந்து ஒரு வழியாக முடித்து ரிலீஸ் ஆகுது. மூவி வந்து பயங்கரமான ஒரு ஹிட் படமாக வந்து அமையுது. விஜய் சேதுபதிக்கும் அவருக்கு வந்து ஒரு நல்ல நேமாக வந்து அவர் பேர் சொல்லக்கூடிய அவரோட கதாபாத்திரத்தை அழகாக தெளிவாக ஒரு கமர்ஷியலாக எடுத்து காட்டக்கூடிய ஒரு படமாக வந்து அது வந்து அமையுது. நயன்தாரா அவர்களுக்கும் சிறந்த கம்பேக் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நானும் ரவுடி தான். இதில் வந்து அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்க அந்த கேரக்டர் வந்து இது வரைக்குமே வந்து யாருமே வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து அந்த மூவியை பார்த்தாலே தெரியும். விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் எந்த மூவிக்கு அப்புறம் வந்து லவ் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு பரபரப்பான செய்தியாக கிடைக்குது. இதுக்கு இடையிலே வந்து இந்த சர்ச்சைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து மேரேஜ் அப்படிங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு போகிறாங்க. அதை வந்து நியூஸ் மற்றும் எல்லாத்துலேயுமே வந்து இவங்க வந்து ஓப்பன் டாக்காக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுது, மேரேஜும் பண்ணிக்கிறாங்க. அந்த மேரேஜ் பண்ணுற விஷயம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் அப்படிங்கிற ஒரு டீம் வந்து இவங்களை வந்து அப்ரோச் பண்ணுது. நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. உங்களோட மேரேஜை வந்து எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் வந்து உங்களோட மேரேஜ் வந்து இவ்வளோ தூரம் எடுத்து பண்ணி அதை வந்து எங்களோட நெட்ஃப்ளிக்ஸ் ரைட்ஸாக வந்து நீங்கள் வந்து கொடுத்துடணும், நாங்கள் வந்து எங்களோட நெட்ஃப்ளிக்ஸில் மட்டும்தான் இதை வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கும்போது மற்ற மீடியா வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது.
நெட்ஃப்ளிக்ஸ் அப்படின்னாலே அது வந்து ஒரு ப்ரீமியமான ஆப் தான். நம்ம வந்து அது ரீசார்ஜ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அது பார்க்கவே முடியும். ஸோ வந்து அறுபது கோடி ரூபா அப்படிங்கிற ஒரு பட்ஜெட்டுக்கு நெட்ஃப்ளிக்ஸுக்கு வந்து நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் அவங்களோட மேரேஜோட ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு வந்து ரைட்ஸாக கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ வந்து அது எல்லாமே முடிஞ்சு ஓரளவுக்கு போய்கிட்டு இருக்கு. இப்போ நெட்ஃப்ளிக்ஸுக்கு தேவைப்படுறது எல்லாமே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அந்த லவ் ஸ்டார்ட் ஆன அந்த டைமிங்கில் இருந்த ஒரு சீக்வன்ஸ் மட்டும்தான். அது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நானும் ரவுடி தான். அப்போது அதில் இருக்க ஒரு த்ரீ செகண்ட்ஸ் வீடியோ மட்டும்தான் தனுஷ் அவர்கள்ட்ட நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து தனுஷ் அவர்கள் பத்து கோடி ரூபா லாயல்ட்டி ரைட்ஸ் வந்து கேட்டிருக்காரு. அதனால தான் வந்து நயன்தாரா அவர்களும் விக்னேஷ் சிவன் அவர்களும் ரொம்பவே கோபம் அடைஞ்சு, தனுஷ் நீங்கள் வந்து இவ்வளோ டவுனான ஒரு ஆளாக நாங்கள் வந்து உங்களை வந்து எப்படி நினச்சிருந்தோம், நீங்கள் வந்து இந்த மாதிரி கேட்டிருக்கீங்களே, இது வந்து உங்களுக்கே நியாயமாக இருக்கும். ஒரு த்ரீ செகண்ட்ஸ் வீடியோவுக்கு நீங்கள் வந்து டென் க்ரோர்ஸ் கேட்டிருக்கிறது வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது மக்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு சினிமா ஃபேமாக செலிபிரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நயன்தாரா அவர்களோட மேரேஜ் ஃபுட்டேஜ், மேரேஜோட அந்த இது எல்லாமே பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர்களோட ரசிகர்களுக்கும் தமிழ் ரசிகர்களுக்கும் வந்து ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். அப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா நெட்ஃப்ளிக்ஸுக்கு வந்து அறுபது கோடி ரூபாய்க்கு இவங்க ப்ராஜெக்டாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து மக்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா அந்த ப்ரீமியம் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி அதுக்கு ரீசார்ஜ் பண்ணி தான் வந்து பார்க்கவே முடியும். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா மஞ்சுமல் பாய்ஸ் அதில் வந்து இளையராஜா அவரோட மியூசிக்கை வந்து யூஸ் பண்ணதுக்கு காப்பி ரைட்ஸ் கேட்டிருப்பார் பார்த்தீங்களா, அதே விஷயந்தான் இதுலேயும் நடந்திருக்கு. அது எல்லாத்தையுமே தாண்டி வந்து நயன்தாரா அவர்கள் வந்து தனுஷ் அவர்களை பார்த்து சொல்லியிருக்காங்க, நான் ஒன்றும் உங்களை மாதிரி உங்கள் அப்பா அண்ணன் அவங்களோட முயற்சியால் இவ்வளோ பெரிய இடத்த அடையலை, என்னோட தனிப்பட்ட திறமையால் மட்டும்தான் இவ்வளோ பெரிய உயரத்தை நான் வந்து அடைஞ்சிருக்கேன். அதனால் வந்து நான் வந்து கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கேன், நீங்கள் வந்து சொகுசாக மேலே வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவங்க சொன்னது ஒரு வகையில் உண்மையாக கூட இருக்கலாம். தனுஷ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க அப்பாவோட அவங்க அண்ணனோட சப்போர்ட்டில் வந்து ஒரு ஹீரோவாக வந்து அறிமுகப்படுத்தப்படுறார். ஆனால் அவர் இப்போ கூட இருக்க அந்த நிலைமைக்கு அவரோட உழைப்பும் அவரோட திறமையும் அவரோட எஃபோர்ட் மட்டும்தான் வந்து முழு முயற்சியும் மட்டும்தான் வந்து காரணமே தவிர முழுக்க முழுக்க அவங்க அப்பாவும் அவங்க அண்ணனும் காரணமே கிடையாது. இதே கேள்வியை தனுஷ் அவர்கள் நயன்தாராவை பற்றி கேட்டாங்க அப்படின்னா, நயன்தாரா அவர்கள் ஸ்டார்டிங்கில் கிளாமரஸ் குயினாக இருந்து தாங்க வந்து இப்போ வந்து இந்த பொசிஷன் வந்து வந்திருக்காங்க. லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்தை அவங்க வந்து கைப்பற்றி இருந்ததுக்கப்புறம் தான் அவங்க வந்து தனியாக ப்ரைவேட்டாக அவங்களுக்குன்னு அவங்களோட கேரக்டருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில மூவிஸ் வந்து க்ரியேட் பண்ணி அந்த மூவிஸில் வந்து அவங்க நடிச்சுட்டு வந்து அவங்க திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ வந்து யாருமே வந்து யாரோட பின்புலத்தை பற்றியும் யாரோட பர்சனல்ஸை பற்றியும் யாரும் வளர்ந்து வந்த விதத்தை பற்றியும் பேசுறது சரியாக இருக்காது அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. ஓகே மக்களே, இந்த பதிவை பற்றின கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தனுஷ் மற்றும் நயன்தாரா இவங்க ரெண்டு பேர்த்தில் யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை ஓகே பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, tata, bye bye, see you.